டேன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு இன்றைய பிரமுகர் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லோருக்கும் பொதுவான இறையருளை பிரார்த்திக்கின்றேன். இன்றும் வழமை போல கலையகத்துக்கு ஒரு பிரமுகர் அழைத்திருக்கின்றோம். எங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களுடைய உத்தியோகஸ்தர்கள் அல்லது அலுவலர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் தங்களுக்கு ஏற்படக்கூடிய உரிமை மீறல்களை எதிர்கொள்வதற்காகவும் பல்வேறுபட்ட தொழிற்சங்கங்களை ஸ்தாபித்திருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த தொழிற்சங்கங்களினுடைய செயற்பாடுகள் தங்களுடைய உத்தியோகஸ்தர் அல்லது ஊழியர்களுடைய நலன் சார்ந்ததாக இருக்கும். அவர்களுடைய பிரச்சனைகளை அல்லது அவர்களுக்கு தனி மனித ரீதியாக ஏற்படுகின்ற தொழில்சார் பிரச்சனைகளை உரிய முறையிலே கையாண்டு அவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வினை வழங்கக்கூடிய அமைப்பாக தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. அந்த தொழிற்சங்கங்கள் காலத்திற்கு காலம் தங்களுடைய செயற்பாட்டு எல்லைகளை வரையறுத்து அதற்கு உட்பட்ட வகையிலே தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுப்பதும், அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்க்க முடியாத தன்மை ஏற்படுகின்ற பொழுது, அதாவது தொழிலாளர்களுடைய அல்லது தங்களுடைய அங்கத்தவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாத போது அதனை மற்றவர்களுடைய பார்வைக்கு கொண்டு செல்வதற்காக சிறிய அளவிலான போராட்டங்களை முன்னெடுப்பதை கூட நாங்கள் காலத்துக்கு காலம் கண்டிருக்கின்றோம். ஆனால் போராட்டங்கள் முன்னெடுப்பது என்பது ஒரு கலாச்சாரமாக மாறிய நிலைமை ஒன்றும் எங்கள் மத்தியில் இருந்ததை நாங்கள் மறந்துவிட முடியாது. உண்மையிலே தொழிற்சங்கங்கள் என்பது தங்களுடைய அங்கத்தவர்களுடைய உண்மையான அல்லது அவர்களுக்கு உண்மையிலே அநீதி இழைக்கப்பட்டது என்பதை உணர்கின்ற பொழுது மட்டும்தான் தங்களுடைய ஒத்துழைப்பினை வழங்குவதன் மூலம் அவர்களுக்கான ஒரு நீதியினை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லது அவ்வாறான செயல்தான் ஒரு ஜனநாயக வயப்பட்டதாக காணப்படும். அந்த நிலைமைகளை கையாளுகின்ற பொழுது தொழிற்சங்கத்துக்கான சில சட்ட திட்டங்களை கூட எங்களுடைய இலங்கையினுடைய ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய சட்டங்கள் வரையறுத்து கூறியிருக்கின்றன. அதன் பிரகாரம்தான் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என்பது எல்லோரும் அறிந்த விடயம். அந்த வகையில்தான் இன்றைக்கு ஒரு தொழிற்சங்கத்தை உருவாக்கி அதை இன்று வரை நல்ல முறையிலே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரமுகரை அழைத்திருக்கின்றோம். அவர் வேறு யாருமல்ல, சமூக சேவைகள் திணைக்களத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்றவர். அதுக்கு மேலதிகமாக வடமாகாண அரசு சேவை பட்டதாரி உத்தியோகத்தர் சங்கத்தினை நிறுவி அதனுடைய ஒரு உறுப்பினராக இன்றைக்கு இருந்தாலும் முன்னை நாள் செயலாளராகவும் அதற்கு மேலதிகமாக அரசு சேவை பட்டதாரி உத்தியோகத்தர் சங்கத்தினுடைய அறிவு பகிர்வு நிகழ்ச்சி திட்டம் என்கின்ற அந்த உப திட்டத்தினுடைய தலைவராகவும் இருக்கக்கூடிய கே எஸ் மயூரன் அவர்களை இன்று சந்திக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அரசு சேவை வடமாகாண அரசு சேவை பட்டதாரி உத்தியோகத்தர் சங்கத்தினை ஸ்தாபித்திருக்கக்கூடிய பெருமைக்குரியவர். அந்த வகையிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்களினுடைய செயற்பாட்டு வரையறை அல்லது அதனுடைய செயற்பாடு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது தொடர்பான ஒரு சிறிய விளக்கத்தை நேயர்களுக்காக எதிர்பார்க்கிறோம்.
ஓ ஏற்கனவே இந்த தொழிற்சங்கங்கள் என்பது உண்மையிலேயே தொ தொழிலாளர்களுக்கு ஏதாவது நெருக்கடிகள் மன ரீதியாகவும் உள ரீதியாகவும் மற்றும் நிதிசார் வகையிலும் ஏதாவது நெருக்கடிகள் வருகின்ற பொழுது அல்லது ஏதாவது டிசிப்ளினரி ஆக்ஷன்கள் பா பாதிக்கு பாதகமான முறையில் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் நடைபெறும் பொழுதும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அதே நேரம் சில சேவைகளை ஸ்திரப்படுத்தி கொள்வதற்காகவும், அதாவது ஒழுங்கமைத்து கொள்ளவும் இந்த தொழிற்சங்கங்கள் உறுதுணையாக இருக்கின்றது. இதிலே புகழ்மிக்க தொழிற்சங்கங்களாக இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கம் போன்ற தொழிற்சங்கங்களும், மத்தியில் பலவித சேவைகளுக்காகவும் பல தொழிற்சங்கங்கள், மருத்துவ உத்தியோகத்தர்களுக்கான தொழிற்சங்கங்கள் போன்றனவும் இயங்கி வருகின்றன.
உத்தியோகத்தர்களுக்கான தொழிற்சங்கம்.
இவை இவற்றின் செயற்பாடுகள் உண்மையிலேயே உத்தியோக உத்தியோகத்தர்களுக்கு பாதிப்புகள் வரும் பொழுது அவற்றை நீக்கும் முகமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் சேவை என்பது தடைப்படாமல் தங்கு தடையின்றி வழங்கக்கூடிய ஒன்றாகவே இருக்க வேண்டும். அதில் தொழிற்சங்கத்தினுடைய செயற்பாடுகள் அதாவது பொது சேவையை பாதிக்க பாதிக்கக்கூடாது. அந்த வகையில் தான் அது இருக்க வேண்டும் என்றது. பொதுவாக அரசாங்கமும் இந்த தொழிற்சங்கங்களை அதனுடைய உரிமைகளை ஏற்றுக்கொண்டு தான் அந்த தாபன விதி கோவையிலே கூட தொழிற்சங்கங்களுக்குரிய உரிமைகள் எல்லாம் மிகவும் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரையறைக்குள் தொழிற்சங்கங்கள் எப்பொழுதும் தொழிலாளர்களுக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையிலே செயற்படுத்தப்பட்டு வருகின்றது.
நீங்கள் வடமாகாண அரசு சேவை பட்டதாரிகள் சங்கத்தினை ஸ்தாபித்திருக்கிறீர்கள். அந்த ஸ்தாபிக்கப்பட்ட வடமாகாண அரசு சேவை பட்டதாரி சங்கத்தினுடைய செயற்பாட்டு வரையறை என்ன, அதனுடைய இன்றைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாக ஒரு சிறிய விளக்கத்தினை.
அதாவது நாங்கள் இந்த ஸ்தாபிக்கப்பட்ட காரணம் இங்கே கூறப்பட வேண்டி இருக்கின்றது என்னவென்றால், அரச சேவையிலே அதிகளவான பட்டதாரி உத்தியோகத்தர்கள் உள்வாங்கப்படுகின்ற பொழுது பல நெருக்கடிகளை அவர்கள் எதிர்கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில் அவர்களை அந்த நெருக்கடிகளிலிருந்து காப்பாற்ற வேண்டிய தேவை இருந்தது. உண்மையிலேயே உள ரீதியிலும் நெருக்கடிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அவ்வேளையிலே அவர்களை காப்பாற்ற வேண்டிய தேவையிலேயே வடக்கு மாகாண அரசாங்க சேவை பட்டதாரி உத்தியோகத்தர் சங்கம் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அதுக்கான காரணம் என்னவென்றால், வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைந்திருந்த போது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பெருமளவான பட்டதாரி உத்தியோகத்தர்கள் பட்டதாரிகள் அரசாங்க சேவையிலே இணைக்கப்பட்டிருந்தார்கள்.
அதாவது அவர்களுக்கு என்ன சேவை, என்ன வேலை வழங்குவது என்பது அடிப்படை வரையறைகள் கூட இல்லாமல் ஏதோ ஒரு வேலையை வழங்கியாக வேண்டிய ஒரு கட்டாயம் அரசாங்கத்துக்கு இருந்திருந்தது. அந்த காலப்பகுதியிலே நிறைய வேலைகளை பட்டதாரிகளுக்கு வழங்கியிருந்தார், நிறைய நிறைய நியமனங்களை வழங்கியிருந்தார்கள். அந்த காலத்தில் தான் நீங்கள் இந்த பட்டதாரிகள் சங்கத்தையும் உருவாக்கி இருக்கிறீர்கள் நினைக்கிறேன்.
ஓம், ஏனென்றால் அந்த வேளையிலே தான் அதிகளவான பட்டதாரிகளை அரச சேவையில் உள்வாங்கப்பட்டிருந்த வேளையிலேயே அப்பொழுது திணைக்கள தலைவர்களுக்கும் சரி, செயலாளர்களுக்கும் சரி, அரச நிர்வாகிகளுக்கும் எந்த வேலையை இவர்களுக்கு வழங்குவது என்பது ஒரு தெளிவுபடுத்தல் இல்லாத நேரம், ஆட்சேர்ப்பு திட்டமும் தெளிவாக இல்லாத நேரத்திலே, ஆனால் அரசாங்கத்தின் கொள்கைப்படி அதிகளவான பட்டதாரிகளை எல்லாம் நியமனம் வழங்க வேண்டும் என்ற கட்டாயத்தின் அடிப்படையில் நியமனம் வழங்கப்பட்டது. அப்படி வழங்கப்படும் போது அவர்களுக்கு ஒரு தெளிவான சேவை பிரமாண குறிப்பு, பதவியுயர்வுகளுக்கான முன்வைப்புகள் எதுவுமே தெளிவாக இல்லாத நேரத்திலே உத்தியோகத்தர்களுக்கு வேலை ஒன்றை பெற்று கொடுத்தால் மட்டுமே போதுமானது என்ற அளவிலே அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு பதவியினை பெற்றுக்கொண்ட உத்தியோகத்தர்கள் தமது வே தொழிலிலே அவர்களுக்குரிய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத நேரத்தில் அவர்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரியான நியமனம் அமையாத காலத்திலே அவர்களுக்கு உள ரீதியான மனத்தாங்கல்கள் ஏற்பட்டிருந்தது.
நியமனம் அமையவில்லை.
அதை அதற்கு பிற்பாடு வடக்கு கிழக்கு பிரிந்த வா தன்மையிலே வடக்கு மாகாணம் தனியாக செயற்பட்டிருந்தது. அந்த வேளையிலே அவர்களுக்கு முக்கியமாக வினைதிறன்கான் பரீட்சை ஒன்று நடைபெற்றிருந்தது. அந்த வினைதிறன்கான் பரீட்சையிலே பத்து வீதத்திற்கு உட்பட்டோர் மட்டுமே சித்தியடைந்திருந்தார்கள். அது எவ்வாறென்றது ஒரு சிந்திக்கத்தக்க விடயமாக இருந்தாலும் அந்த பரீட்சை வந்து அவர்களுக்கு உரிய பரீட்சையாக இல்லை என்றதுதான் என்னுடைய நிலை நிலைப்பாடாக இருந்தது. அந்த வேளையில் நான் எனக்கு நான் அப்பொழுது தொழிற்சங்கத்தை அப்பொழுதுதான் ஆரம்பித்திருந்த வேளையிலே செயலாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். அப்பொழுது அந்த தொண்ணூறுக்கும் தொண்ணூறு வீதமான உத்தியோகத்தர்கள் அந்த பரீட்சையில் தோற்றவில்லை என்பது பெரிய விடயமாக கதைக்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் நான் ஒரு புள்ளிவிவரவியல் துறை சார்ந்த பட்டதாரியாக இருந்த காரணத்தினால் நான் அதை ஒரு தவறான பரீட்சை என்று வாதித்தேன் வாதித்தேன். அப்பொழுது அப்படி
அதாவது வைக்கப்பட்ட பரீட்சையிலே ஒரு குறிப்பிட்ட வீதத்தினர் மட்டும்தான் சித்தியடைந்திருக்கிறார்கள். ஆனால் தொன் பெரும்பாலும் அதாவது தொண்ணூறு வீதமானவர்கள் சித்தியடையவில்லை. ஆகவே வைக்கப்பட்ட பரீட்சையிலே ஏதோ ஒரு குறைபாடு இருப்பதாக நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள்.
ஓ மூவாயிரத்துக்கும் அதிகமான உத்தியோகத்தர்கள் உத்தியோகத்தர்களுக்கு வைக்கப்பட்ட அந்த பரீட்சையிலே முன்னூறுக்கும் குறைவானவர்கள் சித்தியடைந்திருந்தது. அது அது பரீட்சையின் தவறென்று தான் நான் கூறியிருந்தேன். ஏனெனில் நான் திணைக்கள தலைவர்களுக்கும் சரி, அப்பொழுது ஸ்கொட்ஸ்போர்ட் மீட்டிங் என்றது நடைபெற்று கொண்டிருந்தது வடக்கு மாகாணத்திலே, அங்கேயும் பிரதம செயலாளர் செயலாளர்களுக்கும் நான் இதையே தான் கூறியிருந்தேன். அதாவது வந்து இந்த பரீட்சைகள் ஒரு ஸ்டாண்டர்ட் நார்மல் டிஸ்ட்ரிபியூஷன் என்ற வகையிலே ஒரு பெல் ஷேப்பில் இருக்க வேணும். ஆகவே சாதாரணமாக ஒரு பரீட்சை என்றால் ஐம்பத்தைந்து அறுபது ஐம்பத்தைந்து தொடக்கம் அறுபது வீதமானவர்கள் சித்தி அடைய வேண்டும். அப்படியான பரீட்சை தான் ஒரு தரமான பரீட்சை என்றே எடுத்துக்கொள்ளலாம். மற்றது குறைவான விகிதத்தினர் பரீட்சையில் சித்தி அடைகிறார்கள் என்றால் அந்த பரீட்சையின் தவறு என்றது தான் அந்த புள்ளிவிவர கோட்பாட்டின்படி கூறப்படுவது. அந்த அதுக்கமைய இதை கூறியிருந்தேன். ஆனாலும் அந்த வேளையிலே அது இந்த பக்கம் நியாயம்
அது தனிமனித கருத்தாக எடுக்கப்பட்டதை தவிர ஒரு வலுவான ஒரு தொழிற்சங்க கருத்தாக எடுக்க முடியாத நிலையில் இருந்தது.
எடு எடுக்க முடியாத நிலையில் இருந்தது. சில இடங்களில் நான் கதைக்கும் பொழுது நீர் இந்த பரீட்சையில் சித்தியடையவில்லை, அதனால் தான் வந்து கேட்கிறீரோ என்று கூறியிருந்தார்கள். நான் அப்பொழுது சொன்னேன், நான் இந்த பரீட்சையிலே சித்தி அடைந்து விட்டேன், அதனால் தான் நான் உங்களுடன் துணிந்து கேட்கின்றேன். மற்றவர்கள் சித்தி அடையாத பட்சத்தில் இது தவறென்று நான் வாதிக்கக்கூடியதாக இருக்குது. இல்லாட்டி நீங்கள் இதே பதிலை சொல்லி இந்த உத்தியோகத்தர்களை பாதகமான நிலைக்கு தள்ளிவிடுவீர்கள். இதே ஆர்கியூமெண்ட்டை முன்வைத்து ஆளுநர் அவர்களுக்கு நாங்கள் தொழிற்சங்க ரீதியில் கடிதம் ஒன்று எழுதியிருந்தோம். அதற்கு அப்பொழுது இருந்த கௌரவ ஆளுநர் அவர்கள் இந்த பரீட்சையில் தவறு இருக்கிறதாகத்தான் எனக்கும் படுகிறது என்று சொல்லி இதை பற்றி மீள் பரீட்சை பற்றி நீங்கள் அபிப்பிராயம் தர சொல்லி பிரதம செயலாளர் கூறினார். ஆகவே ஆளுநரின் பக்கத்தில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதனாலும் பிரதம செயலாளரும் த இதற்கு உடன்பட்டிருந்த பிற்காலத்தில் உடன்பட்டிருந்ததனாலும் மீள் பரீட்சை வைக்கப்பட்டு எண்பது வீதத்துக்கு மேற்பட்டோர் உடனடியாக பரீட்சையை சித்தியடைந்து அந்த பரீட்சை சாதாரணமாக பரீட்சையாக மாறியிருந்தது.
அந்த காலப்பகுதியில் தான் இந்த அரச சேவை பட்டதாரி உத்தியோகத்தர் சங்கமும் ஸ்தாபிக்கப்பட்டு அதனுடைய செயற்பாடு விரிவாக்கப்பட்டிருக்கின்றது.
ஓ, அவ்வாறான ஒரு பிரச்சனை தான் இந்த பட்டத வடக்கு மாகாண அரசு சேவை பட்டதாரி உத்தியோகத்தர் சங்கம் வலுப்பெற்றிருக்க காரணமாக அமைந்தது. உண்மையிலேயே வரலாற்றிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதற்கான தீர்வுகள் தான் ஒரு முன்னேற்றகரமான நிலைக்கு கொண்டு செல்கின்றது. எனக்கும் சமூக கல்வியில் அந்த நாடுகாண் பயணங்கள் எவ்வாறு வந்தது என்பது தொடர்பாக கொன்ஸ்டாந்தினோபிளை துருக்கியர்கள் கைப்பற்றி அந்த தரைவழிப்பாதை நீக்கப்பட்டதன் காரணமாகத்தான் மேலை தேர்ந்தவர்கள் கடல் வழிப்பாதையை நோக்கி பயணம் செய்தார்கள். அதன் மூலம் கீழே தேசத்தை அடிமைப்படுத்தி கொண்டு வெற்றி கண்டார்கள் என்றது ஞாபகத்துக்கு வந்திருந்தது.
நீங்கள் ஒரு முன்ன நாள் செயலாளர், அதாவது அரசு சேவை பட்டதாரி உத்தியோகர் சங்கத்தினுடைய செயலாளர். இன்றைக்கு நியமனம் பெறுகின்ற அல்லது நியமனத்தில் இருக்கின்ற பட்டதாரி உத்தியோகத்தர்களை பொறுத்தளவில் போதுமான அளவு தராதரத்தோடும் தகுதியோடும் தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கிறார்களா?
உண்மையில் அது சொல்லிக்கொள்ளும் வகையில் நாங்கள் அவர்கள் மிகவும் தரமான வேலை ஒன்றை எதிர்பார்க்கிறார்கள். தங்களினுடைய விளைவு தரமாக இருக்க வேண்டும் என்கின்றதை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அந்த விளைவுக்கு உரிய வேலை தங்களுக்கு கிடைக்கவில்லையோ என்ற சந்தேகமும் சிலருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இது வந்து எங்களுக்கு இருக்கின்ற வளங்களுக்கும் எங்களுக்கு இருக்கின்ற தேவைக்கும் உரிய வகையில் உள்ள வேலைகளை இங்கே கிடைக்கின்றது. அந்த வேலையை இவ்வளவு திறமையாக செய்ய முடியும், இவ்வளவு சிறப்பாக செய்ய முடியும் என்பதன் வாயிலாகவே சில வேலைகளை வினைதிறனுடனாக செய்வதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும்.
பெற்றுக்கொள்ள முடியும்,
வாய்ப்புகளும் கூட எமக்குள்ள வேலையை திறமையாக செயற்படுத்தும் பொழுது அந்த வாய்ப்புகள் மேலும் மேலும் வருவதற்கு சார்ந்து சாத்தியங்கள் உண்டு. ஆகவே எங்களுக்கு வழங்கப்பட்ட வே தொழில், எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள டியூட்டி, அதாவது கடமை, எங்களுடைய தராதரத்திற்கு குறைவாக உள்ளதென்ற கவலை உத்தியோகத்தர்களுக்கு தேவையற்றது. என்னை என்னை பொறுத்தவரையிலே அந்த தரப்பட்ட கடமையை எவ்வளவு சிறப்பாக செய்ய முடியும் முடியுமோ அவ்வளவு செயற் சிறப்பாக செயற்படுத்த வேண்டும் என்ற மனப்பாங்கு மிகவும் முக்கியமானது.
அது வளர்க்கப்பட வேண்டும். உண்மையிலே ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று போராட்டங்களை நடத்துகின்றோம். அதன் மூலம் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற வேலை பெற்ற பின்னர் மேலதிகமாக எங்களுடைய தேவைகள் அதிகரித்து கொண்டு போகிறது. நாங்கள் சில சிலவற்றை உள்வாங்க சில எங்களை மற்றவர்கள் சில தேவைகளுக்கு உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் அதற்கான அர்ப்பணிப்புகளை வழங்குவதற்கு பலர் தயாராக இல்லை என்பது ஒரு குறையாக காணப்படுகின்றது. நீங்கள் பொது நிர்வாகத்திலே முது முதுமானி பட்டத்தை பெற்றிருக்கிறீர்கள். அரச நிறுவனங்களிலே தங்களுக்கான சேவையை பெறுவதற்கு நாடி வருகின்ற பொதுமக்களை பொறுத்தளவிலே தங்களுக்கான சேவை உரிய முறையில் கிடைப்பதில்லை என்கின்ற ஒரு குறை நீண்ட காலமாகவே இருக்கின்றது. அதற்கு உண்மையிலே என்ன காரணம் என்பது இன்று வரை கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாக நீங்கள் ஒரு முதுமானி பட்டதாரியாக இருக்கின்ற காரணத்தினாலே பொது நிர்வாகத்துறையில் உங்களுடைய அவதானிப்பு எவ்வாறு இருக்கின்றது?
உண்மையிலேயே அரச உத்தியோகத்தர்களுக்குரிய பதவி உயர்வுகளும் சரி, அவர்களுக்குரிய வாய்ப்புகளும் அவர்களுடைய கற்கைகளும் அதனுடைய அதனூடாக பரீட்சைகளில் சித்தி எழுதுவதும் அதனூடாக பதவி உயர்வுகளை பெறுவதுமாகத்தான் அது வரையறுக்கப்பட்டுள்ளது. உண்மையான ஈடுபாட்டுடன் கடமையை மேற்கொள்கிறவர்களுக்கு உரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறதில்லை. அத அதன் அடிப்படையில் உத்தியோகத்தர்கள் தங்களுடைய தனிப்பட்ட பதவி உயர்வுகளை மட்டும் கருத்தில் கொண்டு அதற்கான ஆயத்தங்களை மேற்கொள்கின்ற நிலைமையே காணப்படுகின்றது. பொதுமக்களுக்கு தாம் செய்கின்ற சேவை அதனூடாக கிடைக்கின்ற மனநிறைவு என்பது என்பதை அவர்கள் கருத்தில் கொள்வதில்லை. இந்த நிலைப்பாட்டினாலே அந்த சேவை பெற வருபவர்கள் வந்து அவர்களை தமது த தமது வேலைக்கான தம தாம் அந்த பதவியை பெற்றுக்கொள்வதற்கு அந்த சேவை பெற வருப வருபவர்கள் தான் காரணம் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு தரமான சேவையை வழங்க வேண்டும், அவர்களை இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும், அவர்களின் வாயிலாகவே தாம் தொழிலை பெற்றுக்கொண்டுள்ளோம், அத அதன் அடிப்படையிலேயே நாம் தாம் மாத சம்பளத்தை பெற்றுக்கொள்கின்றோம் என்பதை மனதில் வைத்து கொள்ளும் பட்சத்தில் மட்டுமே அவர்களுக்கான சேவையை இன்முகத்துடன் வழங்க முடியும்.
அதாவது எங்களுடைய உளம் சார்ந்த மாற்றம் ஏற்படுகின்ற பொழுதுதான் நாங்கள் எங்களது சேவையை திருப்திகரமாக செய்து கொள்ள முடியும். நீங்கள் குறிப்பிடுவது போல எங்களுடைய தனிநபர் சார்ந்த முயற்சிகள் அல்லது வளர்ச்சிகள் தொடர்பாகவே சிந்தித்துக் கொண்டிருப்போமாக இருந்தால் இந்த சேவை இவ்வாறு தான் அமையும் என்பது உங்களுடைய கருத்தாக அமைகிறது. மீண்டும் உங்களிடம் நான் கேட்கின்றேன், தொழிற்சங்க செயற்பாடுகளில் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய கடந்த கால அனுபவங்களை மிக அற்புதமாக குறிப்பிட்டிருந்தீர்கள். இன்றைக்கு சமகாலத்திலே அல்லது அதற்கு கொஞ்சம் முன்னைய காலங்களிலே தொழிற்சங்கங்களுடைய செயற்பாடுகள் சற்று அரசியலோடு கலந்திருந்த நிலைமை ஒன்று உருவாகியிருந்தது. இன்றைக்கும் அவ்வாறான நிலைமை இருக்கின்றதா? அதற்கான சந்தர்ப்பங்களை எங்களுடைய பிரதேசங்களிலும் ஏற்படுகின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன?
எங்களுடைய பிரதேசங்களில் அதற்கான வாய்ப்புகள் ஓரளவு குறைவு. தென்னிலங்கையில் அதற்கான வாய் சந்தர்ப்பமே அதிகமாக காணப்படுகின்றது. அது அரசியலுடன் கலந்து விட்டது போன்ற தோற்றப்பாடு தற்பொழுதும் காணப்படுகின்றது. ஆனால் இலங்கையின் இந்த வடமாகாணம் சார்பாக சொல்லும் வகையில் வடமாகாணத்தில் உள்ள மக்கள் வந்து ஜனநாயக அரசியலுக்குள்ளே மிகவும் பிற்பட்ட காலத்திலேயே உள்வாங்கப்படுகிறார்கள். கடந்த முப்பது ஆண்டுகால யுத்தத்தின் பின் தற்பொழுது தான் அந்த ஜனநாயகத்துக்கு உள்வாங்கப்படுகிறார்கள். ஆகவே நீண்ட காலம் அவர்கள் நிர்வாக ரீதியான செயற்பாடுகளையும் அதனுடைய ஒழுக்கங்களையுமே கருத்தில் கொண்டதால் இந்த தொழிற்சங்கங்களும் அவர்களுடைய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவே இருந்து வந்துள்ளது. அரசியல் பக்கம் அதனுடைய பார்வை செல்லப்பட செலுத்தப்படவில்லை. தற்பொழுது அந்த வாய்ப்பு இருப்பினும் கூடுதலான தொழிற்சங்கங்கள் இதுவரையில் அரசியல் கலப்பற்றதாகவே இருந்து வருகின்றதை நம்மால் உணர முடியும்.
அது சற்று ஆரோக்கியமானதாக கூட இருக்கலாம். ஏனென்றால் காலத்திற்கு காலம் அரசியல் மாற்றங்களினாலே தலைமைத்துவங்கள் மாறலாம். ஆனால் தொழிற்சங்கங்களை பொறுத்தளவிலே தொழிற்சங்கங்களுடைய செயற்பாடுகள் தங்களுடைய அங்கத்தவர்களுடைய, அதாவது அரச உத்தியோகத்தர்களுடைய சார்பானதாகவே காணப்படும். சில வேளை தனியார் துறை சார்ந்தவைகளுடைய செயற்பாடு என்பது வேறாக இருக்கலாம். நிறைவாக உங்களிடம் கேட்கின்றேன், நீங்கள் தென்பகுதியில் இருக்கின்ற தொழிற்சங்கங்களோடு சேர்ந்து உங்களுடைய பட்டதாரி அலுவலர்களுக்கான போராட்டங்களில் இணைந்து கொண்டு செயற்பட்ட சம்பவங்கள் இருக்கின்றனவா? அவை எவ்வாறான அனுபவங்களை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றன?
நாங்கள் தென்பகுதியைச் சேர்ந்த பட்டதாரி சங்கங்களுடன் சேர்ந்து எமது எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். எங்களுடைய தேவையின் நிமித்தம் அதை நிறைவு செய்வதன் நிறைவு செய்வதை நோக்கமாக கொண்டுதான் அந்த செயற்பாடுகளில் அவர்களுடன் இணைந்திருந்தோம். அவ்வாறு இணைந்த பொழுது அரசியல் பேதமற்ற முறையிலேயே நாங்கள் இணைந்து கொண்டோம். அதாவது வந்து எந்த கட்சி சார்ந்த, அது தென்பகுதியில் எந்த தொழிற்சங்கமும் ஏதாவது ஒரு கட்சி சார்ந்து தான் இயங்கி வருகின்றது எங்களுக்கு தெரியும்.
பெரும்பாலும்
பெரும்பாலும் அது முழுமையாக இல்லை, பெரும்பாலும் அவ்வாறு இயங்கி வருகின்றது. நாங்கள் எந்த கட்சி சார்பாக இயங்கு இயங்குகின்ற தொழிற்சங்கமாயினும் எமது ஒத்துழைப்பை கொடுத்து வந்திருந்தோம்.
அதாவது உங்களுடைய அங்கத்தவர் நலன் சார்ந்ததற்காக அவர்களோடு இணைந்து செயற்பட்டிருக்கிறீர்கள்.
ஓம் அது அதிலே நாங்கள் கட்சி பேதம் பார்க்காமலே வெவ்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தொழிற்சங்கங்களுடனும் இணைந்து நாங்கள் எமது நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக தொழிற்சங்க செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தோம். அதன் அதன் பொழுதெல்லாம் நாம் எங்களுடைய அங்கத்தவர்களுக்கு கூறிக்கொள்வது என்னவென்றால், நாங்கள் கட்சி சார்ந்த தொழிற்சங்கம் அல்ல, எங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு இந்த ஒவ்வொரு முறையும் அனுமதியை பெற்று, பொது குழுவின் அனுமதியை பெற்று செயற்பட்டு கொண்டிருந்தோமே ஒழிய எங்களுடைய செயற்பாடுகள் எதுவுமே கட்சி சார்ப அற்றதாகவே காணப்பட்டுகின்றன. இதுவரையிலும் எம்மால் மேற்கொள்ளப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகள் அனைத்திலுமே அரசியல் சார்ந்த எந்த செயற்பாட்டையும் நாங்கள் செயற்பட்டது இல்லை. இந்த தொழிற்சங்கம் அவ்வாறு தான் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றதால் எதிர்காலத்திலும் அவ்வாறே செயற்படும் என்று நம்புகின்றேன்.
நன்றி. மிக அற்புதமான தொழிற்சங்கம் சார்ந்த கருத்துக்களையும் இன்றைக்கு எங்களுடைய நடைமுறையில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தொழில், அதாவது அரசு அலுவலர்களுடைய செயற்பாட்டு மனநிலை தொடர்பாகவும் தன்னுடைய கருத்துக்களையும் அனுபவ ரீதியான உண்மை கருத்துக்களையும் இங்கே பதிவு செய்திருக்கின்றார். எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து தன்னுடைய நல்ல கருத்தை நேயர்களுக்காக வழங்கிய பட்டதாரி உத்தியோகத்தர் சங்கத்தினுடைய ஸ்தாபகரும் அது மட்டுமல்லாமல் சமூக சேவைகள் திணைக்களத்தினுடைய அபிவிருத்தி உத்தியோகத்தரமாக இருக்கக்கூடிய திரு கே எஸ் மயூரன் அவர்களுக்கு டான் தொலைக்காட்சி சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேயர்களே, மீண்டும் ஒரு இன்றைய பிரமுக நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் நடராஜா ஐங்கரன்.